மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் இன்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் இறைவழி பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இன்றைய பதிவு அவ்வை பிராட்டி எழுதிய கோடிப்பாடல்களில் கடைசி கோடிப்பாடல். அந்த கோடிப்பாடலை, அதனுடைய விளக்கத்தை, மெய்யான கருத்தை இப்பொழுது காண இருக்கிறோம். கோடான கோடி கொடுப்பினும் தம்முடைய நாக்கு ஓடாமை கோடி வரும். கோடான கோடி கொடுப்பினும் தம்முடைய நாக்கு ஓடாமை கோடி வரும். நண்பர்களே, இன்றைய மனித வாழ்க்கையில துன்பத்திற்கு மிக முக்கிய காரணம் இந்த நாக்கு தான். இந்த நாக்கின் வழியாகத்தான் நாம் சொல்லை பயன்படுத்துகிறோம், உணவை உண்கிறோம். இந்த இரண்டிற்குமே இரண்டுமே கட்டுப்பாடு இல்லாமல் அங்கே ஒரு நிலை வரும்போது நமக்கு துன்பம் என்கிற நிலைதான் அங்கே வருகிறது. இதை விளக்கக்கூடிய பாடல் தான் இந்த பாடல். நாக்கு என்பது நமது உடலில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்பு. இது நாம் பேசுவதற்கும் உணவை சுவையாக உண்பதற்கும் அந்த உணவை சுவைப்பதற்கும் இரண்டுக்கும் ஒரு தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான உறுப்பு தான் இந்த நாக்கு. இந்த நாக்கின் வழியாக நாம் கடும் சொற்களை வீசும்போது பிறர் துன்பப்படுகிறார். அவர் மட்டும் துன்பப்படவில்லை, நாமும் துன்பப்படுகிறோம். இதற்கு முக்கிய காரணம் நாக்கின் வழியாக பேசப்படும் சொல். அதற்கு காரணம் சினம் என்கின்ற நிலை. அந்த சினம் என்கின்ற நிலை வரும்போது நாம் நிலை நிலை தடுமாறி விடுகிறோம். நிலை தடுமாறி போகும்போது நாம் என்ன சொற்கள் பேசுகிறோம் என்பதை கூட அறியாமல் நமது மூளை செயலிழந்து கட்டு கட்டுக்கடங்காத நிலைக்கு சென்று விடுகிறது. அங்கே மூளை குழம்பி விடுகிறது. அந்த குழப்பத்திலே நாம் என்ன செய்வது என்று தெரியாமல் அங்கே நாம் வார்த்தைகளை அள்ளி வீசி விடுகிறோம். அந்த வார்த்தைகளை அள்ளி வீசும் வீசும்போது பிறர் மனம் புண்பட்டு விடுகிறது கடும் சொற்களினால். அவர் மனம் மட்டும் புண்படவில்லை, நாமும் புண்படுகிறோம். அதற்கு ஒரு வள்ளுவர் சொல்கிறார், தன்னைத்தான் காக்க சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் என்கிறார். எனவே சினம் என்பது அவரை அது பிறர் பிறருடைய மனதை துன்புறுத்துவது மட்டுமல்ல, நம்மை நோய்க்கு உள்ளாக்கி அந்த நோயின் வழியாக நம்மை மரணமடைய செய்யக்கூட நிலைக்கு கூட சென்று வைத்துவிடும் என்பதுதான் இந்த சினம். இந்த சினத்தின் வழியாக வெளிப்படும் சொற்கள் மிக கடுமையான சொற்களாக இருக்கும். எனவே இதுக்கு மூல வேர் வேர் என்று சொன்னால் இங்கே சினம்தான் காரணம். எனவே இந்த சினத்தை தவிர்த்து விட்டு நாம் சொற்களை பயன்படுத்தினால் எதை பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்பொழுது பேச வேண்டும், ஏன் பேச வேண்டும் என்பதை சிந்தித்து செயலாற்றி அந்த சொற்கள் மூலமாக நாம் வார்த்தைகளை உபயோகப்படுத்தினால் நமக்கும் இன்பம் வரும், அதை பிறருக்கும் இன்பம் தரும். எனவே ஒரு சில வார்த்தைகள் நம்மை மிக ஆழமான பாதிப்புக்கு உள்ளாகி விடுகிறது, நம்மை மட்டுமல்ல பிறரையும். எனவே இதை கருத்தில் கொண்டு நாக்கு ஓடாமை என்றால் நாக்கை அடக்கி அந்த நாக்கு பிறருக்கு துன்பம் விளைவிக்க கூடாத நிலையிலே செயல்பட வேண்டும் என்பதைத்தான் வள்ளுவர் மிக அழகாக ஒரு குறளை சொல்லியிருக்கிறார் சொல்லியிருக்கிறார். யாகவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிடுக்கப்பட்டு என்று சொல்கிறார். இந்த சொல்லின் வழியாக நாம் இந்த சொற்களை, கடும் சொற்களை வீசும்போது நாம் நமக்கு என்ன என்ன நிகழ்கிறது, நமது வாழ்க்கையிலே சோகமான ஒரு முடிவுதான் ஏற்படும், துன்பமான நிலைதான் ஏற்படும் என்பதை வலியுறுத்திற்காகத்தான் இங்கே இந்த சொல்லாடல் கையப்பட்டிருக்க கையாளப்பட்டிருக்கிறது. எனவே அவை பிராட்டியும் இதை உறுதிபட கூறுகிறார். எனவே இந்த நாக்கை அளவோடு முறையாக செம்மையாக செயல்படுத்த வேண்டும். பிறர் புண்படும்படி அல்லது துன்பப்படும்படி கடும் சொற்களை வீசக்கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி பேசாமல் இருந்தால் நமது மனம் ஆஹ் நல்ல ஆழ்ந்த சிந்தனை பெறும். அது மட்டுமல்ல, நமது மனத்திலே இன்பம் எப்பொழுதும் நிலை நிலையாக குடிக்கொண்டிருக்கும். ஒன்று. இரண்டாவது, இந்த உணவு. உணவுக்கும் காரணம் இந்த நாக்கு தான். எப்படி என்றால், அந்த உணவு அதிகமாக உண்ண உண்ப உண்பதற்கு காரணமும் இந்த நாக்கு தான். எப்படி என்றால், நாக்கிலே சுவை எறும்புகள் இருக்கிறது. அறுசுவை என்று சொல்லக்கூடிய நிலையிலே சுவை எறும்புகள் நமக்கு நாக்கிலே படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அறுசுவை ஆஹ் அதாவது அரும்புகள் அங்கே உள்ளே இருந்து காந்த நம் உடலிலே இருக்கக்கூடிய காந்த ஆற்றலை பெற்று அந்த காந்த இழப்பின் மூலமாக அந்த சுவையை உள்வாங்கிக் கொள்கிறது. உதாரணமாக இனிப்பு என்று வைத்துக் கொண்டால், நாம் ஒரு ஜாங்கிரியை ஜாங்கிரி என்று வைத்துக் கொள்வோமே, அந்த ஜாங்கிரியை உட்கொண்டால் அதை உண்டு கொண்டே இருக்கிறோம். ஒரு நிலைக்கு பிறகு அந்த ஜாங்கிரியை உண்பதை தவிர்த்து விடுகிறோம், போதும் என்று அது தெவிட்டு விடுகிறது. காரணம், அந்த சுவை அரும்புகள் நிலை மாறிவிடுகிறது, காந்தப்புலம் குறைகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு உதாரணத்துக்காக உங்களுக்கு சொல்லுகிறேன். இது போலதான் இந்த சுவை அரும்புகள் அனைத்துமே ஆறு சுவைகளையும் உள்ளே வைத்துக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு சுவைக்கும் எந்த பொருளின் தன்மை என்ன இருக்கிறதோ அதை அதை காந்த செலவழித்தன் மூலம் காந்தத்தை செலவழித்து அந்த பொருளில் உள்ள சுவையை ஏற்றுக்கொள்கிறது. இதை நாம் என்ன செய்கிறோம், ஒரு பொருள் சுவையாக இருக்கும்போது அது நிறைய வேண்டும் நிறைய வேண்டும் என்று சொ என்று வயிறு நிரம்பிவிட்டாலும் இன்னும் நிறைய நிறைய வேண்டும் வேண்டும் என்று சொல்லுகின்ற சுவைக்கு அடிமையாகி அந்த சுவையின் மூலமாக நாம் மேலும் மேலும் உணவை உட்கொண்டால் அந்த உணவு சீரணிக்கப்படுவதற்கு மிக சிரமப்படுகிறது. நமது உடலிலே ஆற்றல் அதிகமாக செலவிடப்படுவது எதற்கு என்றால் இந்த உணவு செரிமானம் செய்வதற்காகத்தான். அதற்காகத்தான் நமது ஞான பெருமக்கள் அளவோடு உண்ண வேண்டும் என்பதை மிக ஆழ்ந்த கருத்துக்களோடு அப்பொழுது அப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் தான் கேட்பதில்லை. எனவே இந்த உணவை உட்கொள்ளும் போது இந்த ஆற்றலை இழக்கக்கூடிய நமது காந்த ஆற்றல் முழுவதும் உணவிற்கே செரிமானம் செரிமானத்திற்கே செலவிடப்பட்டால் மற்ற நமது உதாரணமாக நமது உடலிலே ஒரு அடிபட்டு விடுகிறது என்றால் அந்த காயம் சீக்கிரம் ஆற ஆறாது. அதற்கு காரணம் மித உணவுதான்.
ஏனென்றால் அந்த காயத்திற்கு அந்த கா காயத்தை செப்பனிடச் செய்வதற்கு அந்த செல்கள் செல்ல வேண்டும் என்றால் ஆற்றல் குறைந்து விடுகிறது. ஆற்றல் குறைந்து விடும்போது என்ன நடக்கிறது? அந்த புண்ணோ அல்லது மற்றபடி உடல் சுகவீனமோ நமக்கு அவ்வளவு சீக்கிரம் குணமாவதில்லை. இதற்கு மூல காரணம் மித உணவு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மித உணவு உணவு உண்பதை நாம் சுவைக்கு அடிமையாகாமல் சத்தான பொருளை மட்டும் எடுத்துக்கொண்டு எது நமது உடலுக்கு தேவையோ அதை மட்டும் புரிந்து கொண்டு நமது உடல் சீரணிக்கக்கூடிய அளவிற்குத்தான் உணவை உட்கொள்ள வேண்டும். அளவோடு உணவு உண்டால் அது உடல் சீரணித்து அந்த உணவு சீரணிக்கப்படும். அளவுக்கு மீறி உட்கொண்டால் இந்த உடலே சீரணமாகி உடல் நம்மை விட்டு காணாமல் போய்விடும் என்று நிறைய அறிஞர்கள் நம்மிடம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இதை புரிந்து கொண்டு இந்த சொல்லாடல் செய்யும் போதும் உணவு உண்போ உண்ணும் போதும் இரண்டிற்கும் தேவையானது இந்த நாக்கு என்பதை புரிந்து கொண்டு இந்த நாக்கின் வழியாகத்தான் நாம் பேசுகிறோம். உணவு சுவை அரும்புகள் மூலம்தான் இந்த உணவை ஏற்றுக்கொள்கிறோம். சுவை குறைந்து சுவை குறைந்து விட்டால் என்னதான் சத்தான பொருளாக இருந்தாலும் அது நாம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறோம். எனவே சுவைக்கு அடிமையாகாமல் சத்தான பொருளை அடி அடி சத்தான பொருளை மட்டும் எடுத்துக்கொண்டு அந்த நிலையிலே உணவு உட்கொண்டு நாம் வாழ்ந்து வந்தால் இந்த உடல் சீரண உறுப்பு அது தரக்கூடிய ஆற்றல் சரியான அளவில் எடுத்துக்கொண்டு மற்ற நிலைக்கும் இந்த ஆற்றல் செலவிடப்படும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தான் இந்த தம்முடைய நாக்கு என்றால் தம் ஒவ்வொருடைய நாக்கும் ஓடாமை கோடி பெறும் என்றால், கோடி என்பது உங்களுக்கு தெரியும். கோடி என்பது பெரும் செல்வம். இந்த செல்வத்திலே மிகப்பெரிய செல்வமாக இந்த நாக்கை அங்கே கூறுகிறார். அதாவது நாக்கு ஓடாமை, நாக்கை அளவோடு கட்டுப்படுத்தலோடு இருக்க வேண்டும். நாக்கு நாக்கை நாக்கை நாம் என்ன செய்ய வேண்டும்? கடும் சொற்கள் வீசாமல், மித உணவு உண்ணாமல், இரண்டையும் ஆஹ் சரியாக கணித்து கவனித்து அந்த செயலை மேற்கொண்டால் நமது சீரண உறுப்பு நன்றாக இருக்கும், நமது உடல் மனம் உயிர் நன்றாக இயங்கும், நமது இயக்க ஒழுங்கு நன்றாக இருக்கும், நமது சிந்தனை நன்றாக இயங்கும். ஏனென்றால் நம் ஆற்றல் முழுவதும் இந்த ஆஹ் உணவு செரிப்பதற்காகவே செலவிடப்பட்டால் என்ன நடக்கும் என்பதை இந்த அவ்வை பிராட்டி அழகாக விவரித்திருக்கிறார். எனவே நண்பர்களே, நாம் பிறரை ஆஹ் அதற்கு இன்னொரு குறள் இருக்கிறது, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல் என்பது கூட ஒரு குறள் இருக்கிறது. எனவே நாம் வாய் வழியாக எதை உண்ண வேண்டும், எப்படி உண்ண வேண்டும், அதை உண்ண உண்ணுவதனால் நோய் எப்படி தவிர்க்கப்பட வேண்டும், அதிகமாக உண்பதனால் நமக்கு நோய்தான் வரும் என்பதை பல நிலைகளிலே இந்த வள்ளுவரும் உணர்த்திருக்கிறார். அவை பிராட்டியும் இப்பொழுது சொல்கிறார், நாக்கு ஓடாமை கோடி வரும் என்பது. எனவே இந்த நாக்கை கட்டுப்படுத்த வேண்டும், சொற்களிலே இனிமை வேண்டும், சுவை சுவையை சுவையை வேண்டும் தான், ஆனால் அதற்காக சுவைக்கு அடிமையாகாமல் மித உணவு உண்ணாமல் அளவான உணவு எந்த அளவுக்கு நமது உடல் இந்த உணவை சீரணிக்குமோ அந்த அளவுக்குத்தான் உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல சொல்லை கையாளும் போது மிக அன்பான சொற்கள், கருணையான சொற்கள் நாம் பேச வேண்டும். எனவே இந்த பதிவை நிறைவு செய்திருக்கிறேன். நல்ல சொற்களை பேசுவோம், நல்ல உணவை உண்போம். உணவை நாம் உடல் செரிக்கும் அளவிற்கு உண்டு இந்த நமது உடல் ஆற்றலை சேமித்து கொண்டு மற்ற செயல்களுக்கும் நமக்கு ஆற்றல் தேவை. அந்த ஆற்றலுக்கு உணவுக்கு மட்டும் முக்கியத்துவம் தராமல், உணவு தேவைதான் உயிர் வாழ்வதற்கு. ஆனால் உணவே நமக்கு இது வியாதியை நோயை ஏற்படுத்தக்கூடிய நிலையில ஏற்படுத்தாமல் இந்த ஒரே ஒரு கருத்து சொல்லி விடைபெறுகிறேன். இந்த உலகிலே பட்டினி சாவை விட மிதவு அதிகமான உணவு உண்டு அதன் வழியாக நோய்வாய்ப்பட்டு இறந்தவர்கள் என்னைக்குதான் அதிகம் என்பதை மனதிலே உள்வாங்கிக் கொண்டு, அதே போல இந்த உலகிலே போர் நடப்பதற்கும் பிணக்கு வருவதற்கும் முக்கியமான காரணம் இந்த நாக்கின் வழியாக வீசப்படும் சொற்களே என்பதை புரிந்து என்பதை புரிந்து கொண்டு இந்த நாக்கின் வழியாக நல்ல சொற்களை, இனிமையான சொற்களை பேசுவோம், அளவோடு உணவை உண்போம் என்று கூறிக்கொண்டு இந்த பாடலின் கருத்தும் அதேதான் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.